எல்லாருக்கும் வணக்கம். Sunitha Bharathi Tamil audio novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம கேட்க போற கதை எழுத்தாளர் மதுஷா அவர்களின் வசீகரித்தாயே வஞ்சிக்கொடி. கதையின் குரலாக நான் ஆர்ஜே ரெமினா. சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். வஞ்சிக்கொடி ஒன்று. சனிக்கிழமை மாலை ஏழு மணியளவில் வெளுத்து சாயம் போன சேலையால் தன் முகத்தில் பூத்திருந்த முத்து முத்தான வியர்வையை துடைத்தபடி நின்று கொண்டிருந்தாள் பூங்கொடி. ஐந்தடி உயரத்தில் கழுத்தெலும்பெல்லாம் தேய்ந்திருந்தாலும் அவளின் முகம் என்றும் ஒருவித பொலிவுடனே இருக்கும். அங்கு வரிசையில் நின்று கொண்டிருந்த அனைவரும் அவளை ஒரு மார்க்கமாய் பார்த்தாலும் அதை பற்றிய எண்ணம் சிறிதும் இல்லாமல் நீண்ட வரிசையில் நின்று கொண்டிருந்தாள். சேலை தலைப்பால் கழுத்தில் வேர்த்து வழிந்த வியர்வையை துடைத்தவாறே நிமிர்ந்து அங்கிருந்த போர்டை பார்த்தாள். டாஸ்மாக் என கொட்டை எழுத்தில் போடப்பட்டிருந்தது. அதை பார்த்து இகழ்ச்சியான புன்னகை ஒன்றை உதிர்த்தவள் தன் வரிசை வந்ததும் குவார்ட்டரை வாங்கி தன் இடுப்பில் சொருகியவாறே வீட்டை நோக்கி நடை போட்டாள். அவளை டாஸ்மாக் முன்பே அறுபத்தி ஐந்து வயதுள்ள ஒருவன் தன் கருநிற கையால் வழிமறிக்க அவளும் அவனை வெட்டும் பார்வையில் பார்த்தவள், எட்ரா கைய, தன்னை விட வயதானவர் என்று கூட பார்க்காமல் மரியாதை என்பது சிறிதும் இல்லாமல் பேசினாள். என்னடி என்னமோ பத்தினி மாதிரி வேஷம் போடுற குடிக்காரன் நாயி என்பதற்குள் அவனின் மூக்கிலிருந்து பொல பலவென கண்ணீர் கொட்டியது. அவனின் குட்டி மூக்கை உடைத்து தள்ளியிருந்தாள். யார பார்த்துடா பத்தினியானு கேட்டா? என் மாமனை தவிர வேற எவனுக்கு முந்தி விரிக்காதவடானா? மனசால கூட நான் சாகுற வரைக்கும் என் மாமனை மட்டும்தாண்டா நினப்பேன். என்னை பார்த்து இப்படி கேட்ட நாக்க சும்மா விட்டா அவ பூங்கொடி இல்லடா என ஆங்காரமாக கத்தியவள் அங்கே கொத்து பரோட்டா போட்டுக் கொண்டிருந்த கரண்டியை வேகமாக பிடுங்கியவள் அவனின் நாக்கில் சூடு வைத்து விட்டாள். அவனின் அலறலை சிறிதும் பொருட்படுத்தாமல், எவனாவது என்ன நெருங்கணும்னு நினைச்சுங்க இவனுக்கு வச்ச சூடை ஞாபகப்படுத்திக்காங்க, இல்ல அடுத்த தடவை பேசுற நாக்கோட அவன் தலையையும் சேர்த்து வெட்டிருவேன் என அங்கிருந்த அனைவருக்கும் எச்சரித்து பெண் புயலாக கிளம்பினாள் பூங்கொடி. வீட்டின் அருகில் செல்லும்போது தெருவிலிருந்த மளிகை கடையில் தேன் மிட்டாய் வாங்கிக் கொண்டு கிளம்பினாள். தன்னவனுக்கு மிகவும் பிடிக்கும் என்பதால். தன் மாயவனின் எண்ணம் வந்ததும் வெயிலில் கருத்து வெடித்திருந்த உதடுகளிலும் புன்னகை மிளிர்ந்தது. மாயவனா அவன்? மந்திரக்காரன். தன் கண்மூடி திறப்பதற்குள் ஊர்கோடி தன்னை மாலையிட்ட மன்னவனவன். தடாலடியாக கல்யாணம் செய்திருந்தாலும் தன்னை நெஞ்சில் தாங்கிய தூயவனவன். பிறந்ததிலிருந்து குப்பத்திலேயே வாழ்ந்தவள் பூங்கொடி. ஐந்து வரை மட்டுமே படித்தவள். அதன் பிறகு படிப்பதற்கு ஆசை இருந்தாலும் அவளின் தாய் அருகில் உள்ள கட்டிட வேலைக்கு போக சொல்ல அங்கு செங்கல் சிமெண்டை சுமக்கும் வேலைக்கு அனுப்பினார். பத்து வயது சிறுமியால் சரியாக சுமக்க முடியாமல் வாங்கிய திட்டுகள் ஏராளம். சில நேரம் கண்ணை இருட்டிக் கொண்டு வரும். அதையும் மீறி வழியும் கண்ணீரை துடைத்து கொண்டே வேலை செய்தாள்.
கைகள் காப்பு பிடித்து பார்ப்பதற்கே சற்று அகோரமாக இருக்கும். ஆனாலும் ஒருவித உந்துதலில் அனைத்து வேலையையும் பார்ப்பவள் சிறிது சிறிதாக வேலை பிடிபட அங்கிருந்த எல்லாரிடமும் நன்றாக பேசுவாள். சம்பள பணத்தை முழுவதையும் கனகாவை பிடுங்கிக் கொள்வார் அவளின் தாய். தந்தை சுப்பிரமணி பார்த்து கொண்டிருப்பாரே தவிர வேறெதுவும் பெண்ணுக்காக பேசக்கூட மாட்டார். அவளுக்கு உடுப்பதற்கு நல்ல ட்ரெஸ் கூட வாங்கி கொடுக்க மாட்டார். அந்த கன்ஸ்ட்ரக்ஷனில் ஒரு வருடமாக மண்லாரி ஓட்டும் டிரைவர் தான் தேவேந்திரன். ஒரு வருடமாக வண்டி ஓட்டினாலும் ஒரு நாள் கூட அவனை இவள் பார்த்ததில்லை. ஆனால் அவன் பார்த்த சூழ்நிலையை நினைக்கும் பொழுது இன்றும் அவள் கண்ணில் ரத்தம் வழிந்தது. கண்களில் வழியும் கண்ணீரால் தன் நினைவுகளில் இருந்து மீண்டவள் சட்டென ஒரு வீட்டின் முன்பாக நின்றாள். சௌந்தர்யா என்ற குரலில் காலேஜ் செல்லும் வயது வந்த பெண்ணும் அவளின் பின்னால் ஆறு வயது சிறுவனும் வந்தான். அவளை பார்த்ததும் அளவான புன்னகை ஒன்றை உதிர்த்தவன் தன் பேக்கை எடுத்து தோளில் மாட்டிக்கொண்டு நடை போட்டுக் கொண்டே சௌந்தர்யாவிற்கு டாட்டா காட்டிக்கொண்டு பூங்கொடியின் கைப்பிடித்து நடக்க ஆரம்பித்தான் அபய குலசேகர சக்கரவர்த்தி. குப்பத்தில் வாழும் சிறுவனுக்கு சக்கரவர்த்தி என்ற பெயரா என கேட்காதவர்களே இருக்க முடியாது. ஆனாலும் தன் பெயரை சற்று மிடுக்காகவே சொல்வான். சிலர் அவன் பெயரை கேட்டு நக்கலாகவும் ஏளனமாகவும் பேசினாலும் அவன் அதை காதில் கூட வாங்கிக் கொள்ள மாட்டான். பால் வண்ண நிறத்தில் பணக்கார தோற்றத்துடனே இருப்பான். தன் அன்னையை பார்த்ததும் இதழ்கள் அழகாக விரிந்து அம்மா என்றவாறே அவளை அணைத்து கொண்டான். அவன் அணிந்திருந்த சட்டை கூட மேல்தட்டு வர்க்கம் போல மிக நேர்த்தியாக இருக்கும். அந்த அளவிற்கு தன்னை விட அவனை தான் பேணி பாதுகாத்தாள் பூங்கொடி. தன் உயிரானவனின் உயிரில் உருவானவன் அல்லவா? அவனை தன் நெஞ்சோடு அணைத்தவாறே தூக்கிக் கொண்டாள். நேராக வீட்டிற்கு சென்றவள் அங்கிருந்த ஓலை குடிசையிலும் தன் மகனுக்காக பார்த்து பார்த்து பெட்டுடன் சேர்த்து ஒருவர் மட்டுமே படுக்கும் சிறு கட்டில் ஒன்றை வாங்கியிருந்தாள். காலையிலிருந்து நடந்த ஒவ்வொன்றையும் அவன் சொல்ல சொல்ல தலையாட்டிக் கொண்டே சாப்பாட்டினை ஊட்டி முடித்தாள். அவனை தன் அருகில் படுக்க வைத்து அவனை தட்டி கொடுத்து தூங்க வைத்தவாறே அவன் தூங்கியதும் எழுந்தவளின் முந்தானை அவன் கையோடு இருந்தது. அதை பார்த்ததும் புன்னகையுடன் சேர்ந்து சிறு விக்கலும் சேர்ந்தே வந்தது. இது அவன் தந்தையிடம் வந்த பழக்கம் போல. தேவேந்திரனும் பூங்கொடி தன்னை விட்டு நீங்கினாலே போதும் அவளின் முந்தானையை இழுத்து தன் கைக்குள் வைத்துக் கொள்வான். தன்னவனை நினைத்தவாறே உள்ளே அங்கிருந்த ஒரு மூலைக்கு சென்று தன் இடுப்பில் சொருகியிருந்த பாட்டிலை எடுத்தவள் ஒரே வாயில் அத்தனையையும் ஊற்றிக்கொண்டாள். தொண்டையை தாண்டி செல்ல செல்ல எரிவது போல இருந்தது. அவளின் மனதில் இருக்கும் ரணத்தை விட இந்த ரணம் அவளுக்கு ஒன்றும் தோன்றவில்லை. இருந்தாலும் அதையும் தாண்டி கண்ணீர் வடிந்தது. அவளின் கண்ணீரை துடைத்தவாறே திரும்பி அவளின் எதிரில் கைகளை கட்டிக்கொண்டு தன் வயதுக்கு மீறிய அழுத்தத்துடன் தன்னை பெற்ற அன்னையை கூர்பார்வையுடன் பார்த்து நின்றான் அபய குலசேகர சக்கரவர்த்தி.
வி எஸ் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நான்கு மாடி கட்டிடத்தின் தளத்தில் இருந்த அனைவரும் ஒருவித பதட்டத்துடன் பயத்துடன் வேலை செய்து கொண்டிருந்தனர். கம்பெனியில் வேலை செய்யும் அனைவரின் பார்வையும் அவர்களை தாண்டி வாசல் வரை சென்றது. அங்கு போட்டிருந்த அழகிய கார்பெட்டில் தன் உயரக ஷூவுடன் அழுத்தமான காலடிகளை எடுத்து வைத்தான் விகர்ணன். ஆறு அடி உயரத்தில் கழுகு போன்ற கூர்மையான பார்வையும் நீளமான மூக்கும் அழுத்தமான உதடுகள் சற்று கருத்து தனக்கு எல்லாவித கெட்ட பழக்கமும் இருக்கிறதென அடித்து கூறியது. அடங்க மறுத்த சிகையை ஜெல் வைத்து கட்டி போட்டிருந்தான். அதையும் மீறி சில முடிகள் அவன் முன்னெச்சியில் வந்து விழுந்தது. ஆணவமும் திமிரும் ஒருங்கே பெற்றவன். அவனின் சொல்லைதான் அனைவரையும் கேட்க வைப்பானே தவிர இவன் யார் பேச்சையும் கேட்கவும் மாட்டான். தன் பணபலத்தால் எதையும் அடையலாம் என்னும் எண்ணம் கொண்டவன். அங்கிருந்த அனைவரின் சுறுசுறுப்பையும் பதட்டத்தையும் தான் அணிந்திருந்த கூலிங் கிளாஸின் வழியே பார்த்து ரசித்துக் கொண்டே தன் முகத்தில் எந்தவித பாவனையையும் காட்டாமல் நிர்சலனமாக நடந்து கொண்டிருந்தான். அவர்களின் வணக்கத்தை பெற்றவன் திருப்பி வணக்கமோ எதுவுமோ சொல்லாமல் தன் அழுத்தமான காலடி யோசையுடன் வந்தவன் தனதறைக்கு செல்ல அரை மணி நேரத்திற்கு பிறகு ஓட்டமும் நடையுமாக வேகமாக வந்து நின்றான் தீபக். ஓடி வந்ததின் காரணமாக வந்த பெருமூச்சு ஒன்றை விட்டவாறே வாயை பிளந்தவனை தன் சுட்டெரிக்கும் பார்வையில் எரித்தவாறே நின்றான் விகர்ணன். சார் சார் டிராஃபிக்ல மாட்டிக்கிட்டான் சார் என்றவனை அழுத்தமாக பார்த்தவன், No more excuse Deepak, correct டைம்க்கு ஆஃபீஸ் வரதா இருந்தா வாங்க, இல்லைன்னா வேலையை விட்டு நீங்க தாராளமா போகலாம் என்றவனின் வார்த்தையில் சற்று உள்ளுக்குள் நடுங்க ஆரம்பித்தது. அவன் ஒருவனின் வருமானத்தில்தானே அவனின் தங்கையும் தாயும் உள்ளனர். சட்டென அவனை ஏறிட்டு பார்த்தவனுக்கு அவனின் குடும்ப சூழ்நிலை தெரியும் என்பதால், This is first and last warning for you Deepak. அதுவும் நீ ரெண்டு வருஷமா ஒரு நாள் கூட லீவ் எடுக்கலங்கிறதுனால தான் இந்த தடவை எக்ஸ்கியூஸ் பண்ணி விடுறேன். இனிமே இப்படி ஆச்சு நீங்க நிரந்தரமா இந்த வேலையை மறந்துட வேண்டியதுதான் என்றதும் தலையாட்டி வெளியேற முயன்றவனை தீபக் என்ற அழுத்தமான குரலில் சட்டென நடையும் நின்றது. இன்னைக்கு கான்ஃபரன்ஸ் மீட்டிங் இருக்குல்ல, சோ எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பக்காவா இருக்கணும் என அதிகாரமாக சொல்லியவன் தன் மேஜையில் இருந்து ஃபைலை பார்க்க ஆரம்பித்து விட்டான். அவன் ரூமினுள் இருந்து வெளியே வந்தவனுக்கு பெருமூச்சுதான் வந்தது. ஷப்பா, எப்ப பார்த்தாலும் கண்ணாலேயே கண்ணால கக்குறது. இவர்கிட்ட வேலை பார்க்கறதுக்கு ஏதாவது மலையடி வாரத்துல போய் சாமியாரா உட்காந்துடலாம் போல. ரொம்ப கஷ்டமாப்பா என சொல்லிவிட்டு சென்றவன் அடுத்த அரை மணி நேரத்தில் அனைவரையும் வரவழைத்து கான்ஃபரன்ஸ் ஹாலை அரேஞ்ச் பண்ணியிருந்தான். அவன் வரும் வரை இருந்த சலசலப்பு அவன் கதவை திறந்தவுடன் அப்படியே நிசப்தமாகியது. அங்கிருந்த அனைவரையும் தன் அடிக்கண்ணில் பார்த்தவாறே தன் கம்பீர நடையில் வந்து நின்றான். ஹாய் எவ்ரிபடி, நமக்கே அந்த வெளிநாட்டு ப்ராஜெக்ட் கிடைச்சிடுச்சு என்றதும் அங்கிருந்த அனைவரின் முகத்திலும் சிறு மகிழ்ச்சியும் நிம்மதியும் தென்பட்டது.
பின்னே அந்த ப்ராஜெக்டுக்காக அனைவரின் பெண்டையும் நிமிர்த்தி இருந்தான் விகர்ணன். கிட்டத்தட்ட பல ஆயிரம் கோடி உள்ள ப்ராஜெக்ட் கிடைத்ததில் அனைவரும் தங்கள் மகிழ்ச்சியை கைத்தட்டி ஆரவாரமாக வெளியிட்டனர். தீபக்கை நோக்கி கண்ணசைக்க அவனின் கையில் இருந்த பத்திரிகையை அனைவருக்கும் கொடுத்தான். அனைவரும் அவனை கேள்வியாக பார்க்க, எனக்கு இன்னும் பத்து நாள்ல கல்யாணம், நீங்க எல்லாரும் கண்டிப்பா வரணும் என்றவாறே வெளியேறியதும் அனைவரும் பத்திரிகையை திறந்து பார்த்ததும் அதிர்ந்தே விட்டனர். ஆம், எந்த கம்பெனி பல கோடி ப்ராஜெக்டை கொடுக்கிறதோ அந்த கம்பெனியின் வாரிசான பிரீதா ஷர்மா தான் மணப்பெண். மணமகன் இடத்தில் விகர்ணன் என பெயரிட்டிருந்தது. அனைத்து வேலையையும் முடித்துவிட்டு தன் வீட்டிற்கு சென்றவனுக்கு அங்கு ஹாலில் அமர்ந்திருந்தவரையும் போனில் யாருடனோ தீவிர டிஸ்கஷனில் இருக்கும் இருவரையும் பார்த்து எதுவும் பேசாமல் பொதுவாக தனதறைக்கு செல்ல முயன்றவனை, என்ன விகர்ணா இப்படி பண்ற என்ற கேள்வியில் சட்டென திரும்பி பார்த்தவன், வாட் மாம் என கம்பீரமாக வந்து விழுந்தன வார்த்தைகள். இல்ல விகர்ணா, இன்னும் டென் டேஸ்ல மேரேஜ், இப்படி வேலை வேலைன்னு அலைஞ்சிட்டு இருந்தா எப்படிப்பா? நைட் டைமாவது வீட்டுக்கு சீக்கிரம் வர பாருப்பா என்றவரை முறைத்து பார்த்தான். மாம், இப்படி வேலை வேலைன்னு ஓடுறதுனாலதான் பொண்ணை எனக்கு கொடுத்த ப்ராஜெக்டும் ஓகே ஆகியிருக்கு. ஸோ நான் கல்யாணம் பண்றதுக்கான முக்கிய காரணமே இந்த ப்ராஜெக்ட் தான். கல்யாணம் அன்னைக்கு நான் ஃபுல் ட்ரெஸ் மாம், அப்புறம் நான் பிஸி ஆகிருவேன் என கல்யாணத்தை பற்றி எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் மெஷின் வாழ்க்கையாக வாழ்வேன் என்பவனை பார்த்து பரிதாபமாக பார்த்தார் விஸ்வேந்திரன், விகர்ணனின் தந்தை. அவரும் இந்த வயதில் ஓடி ஓடி உழைத்தவர்தான். ஆனால் ஓடி முடித்து திரும்பி பார்க்கும் பொழுது அவரின் மெஷின் வாழ்க்கையை நினைத்து அவரே அருவெறுத்துப் போனார். ஏனோ தன் பையனையும் அந்த மாதிரி மெஷின் வாழ்க்கையில் சிக்க வைக்கக் கூடாதென பல வழிகளில் முயன்று கொண்டிருக்கிறார். அதையெல்லாம் தகர்த்தெறிந்து கொண்டிருக்கிறார் நித்யா, விகர்ணனின் அன்னை. லேடிஸ் கிளப், பணக்கார பகட்டு என கொடி கட்டி வாழ்பவர். கணவன் மகன் சம்பாதிப்பதை எண்ணாமல் செலவு செய்யும் அவ்வளவு நல்லவர். அறைக்கு வந்து தன்னை சுத்தப்படுத்திக் கொண்டு படுத்தவனுக்கு ஏனோ மனதில் ஒருவித வலி உண்டாகுவதை அறிந்தான். இந்த வலி ஏன் கல்யாணம் பேசிய நாளிலிருந்து தன்னை வாட்டி அடிக்கிறது என நினைத்தவனுக்கு அதற்கான விடைதான் தெரியவில்லை. வஞ்சிக்கொடி இரண்டு. தன்முன் கை கட்டியபடி நின்றவனை பார்க்க கண்மூடி கோணி குறுகி நின்றாள் பூங்கொடி. ஒரு பையனுக்கு நல்லது சொல்லிக் கொடுக்க வேண்டிய அன்னையை கெட்டதை செய்தால் அவளின் குற்ற உணர்ச்சியை அவளைக் கொன்று கூறு போட்டது. கண்களில் கண்ணீர் வழிந்தோட அவனை ஏறிட்டு பார்க்கும் சக்தி கூட இல்லாமல் தலை குனிந்தபடி அவனின் அருகில் மண்டியிட்டு அமர்ந்தவளின் நெற்றியில் முத்தமிட்டு குட் நைட் அம்மா என்றவனின் ஒற்றை இதழ் ஸ்பரிசம் இவனோடு சேர்ந்து அவனின் தந்தையையும் ஞாபகப்படுத்தியது. மேலும் அவளுக்கு கண்ணீர்தான் வந்தது. விம்மி விம்மி அழுதவளின் கண்ணீரை துடைத்து விட்டவன், நான் எத்தனை தடவை சொன்னாலும் நீ கேட்கவே மாட்ட. குடிச்சு குடிச்சு உன்னை நீ ஏன் அழிச்சுக்கோ. ஓடிப்போன உன் புருஷனுக்காக நீ எவ்வளவு பண்ணக்கூடாதுமா என்றவனின் சொல்லில் சட்டென நிமிர்ந்து பார்த்தவள், சக்கரவர்த்தி என ஓங்கி ஒலித்த குரல் எங்கும் பரவ ஆறு வயது சிறுவனோ சிறிதும் அஞ்சவோ நடுங்கவோ இல்லாமல் அவளை நேருக்கு நேராக பார்த்தான். அவனின் கூர் பார்வையில் அவள்தான் தலை குனிந்து நின்றாள். உங்கப்பா என்னை விட்டு ஓடிப் போகல, என்னைக்காவது ஒரு நாள் என்னை தேடி வருவார். அவருக்கு ஏதோ பிரச்சனை, அதான் என்கிட்ட வர முடியாம தவிக்கிறாரு. அவர் என்னைக்காவது திரும்பி வந்து என் கூட வாழத்தான் செய்வாரு என கண்களில் கண்ணீருடன் சொன்னவளின் காதல் எதிரில் நின்றிருந்த ஆறு வயது சிறுவனுக்கும் புரிந்ததுதான் விந்தையிலும் விந்தை. அப்பா கண்டிப்பா வந்துருவாருன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குமா. நீ இவ்ளோ கஷ்டத்துலயும் தனியாளா போராடுறத பாக்குறதுக்கு தாம்மா கஷ்டமா இருக்கு. என் ஃப்ரெண்டோட அப்பா அவங்க அம்மாவை விட்டு ஓடி போயிட்டாங்க. அந்த பையனோட அம்மா தூக்க மாட்டி செத்துட்டாங்கம்மா என தன் நண்பனின் கஷ்டத்திற்கு கண்ணீர் வடித்தான் அபய். என் ஃப்ரெண்டு பாவம்மா, ஒவ்வொருத்தர்கிட்டயும் கையேந்தி சாப்பிடுறாம்மா. நான் யாருக்கிட்டையும் கையேந்த கூடாதுன்னு தானம்மா உன்னை நீயே கெட்டவளா மாத்திக்கிட்டு நல்ல சில உடுத்தாம குடிச்சுக்கிட்டு முடிய கூட கவனிக்காம அப்படியே விட்டு முடியெல்லாம் கொட்டி போச்சு பாரு. உன்னோட கல்யாண போட்டோல எவ்வளோ முடி வச்சிருந்தா அழகா அப்பா கூட சிரிக்கிற. இப்போ நீ சிரிச்சு நான் பார்த்ததே இல்லம்மா என்றவனின் கண்ணில் தன் தாயிற்காக கண்ணீர் வழிந்தது. அதை துடைத்துவிட்ட பூங்கொடியின் கையை பிடித்தவன், இந்த ஊர்ல இருக்கிற எல்லாரும் உன்னை குடிக்காரன்னு சொல்லி ஒதுக்குனாலும் எங்க அம்மா தான் இந்த உலகத்திலேயே பெஸ்ட் அம்மா என்றவனின் அறிவையும் தெளிவான சிந்தனையையும் எண்ணி என்றும் போல் என்றும் வியக்காமல் இருக்க முடியவில்லை. தனக்கு இப்படி ஒரு அறிவான பையனா என வியந்து பார்த்தாள் பெண்ணவள். உன்ன மாதிரி பையன் கிடைக்க நான் எந்த ஜென்மத்திலேயோ புண்ணியம் பண்ணியிருக்கணும் என்றவளின் தோள்களில் சாய்ந்தவன், இப்பேற்பட்ட அம்மா கிடைக்க நான் தான் தவ இருக்கணும். I love you அம்மா என்றவாறே நெற்றியில் முத்தமிட்டவனை ஆதுரமாக பார்த்தாள். கண்களில் கண்ணீர் வழிந்தோடியது. வடிந்த கண்ணீரை தன் அழுக்கு சேலையில் துடைத்தவாறே அவனின் கட்டிலின் அருகில் சென்று படுத்தவள் அபய் நன்றாக உறங்கிவிட்டான் என்றதும் அங்கு வரும் மூலையில் இருந்த ட்ரங்க் பெட்டியை திறந்தவளுக்கு காக்கி உடையிலான ஒரு ஆணின் சட்டைதான் இருந்தது. அதை எடுத்து தன் நெஞ்சோடு அணைத்தவளுக்கு அன்றொரு நாள் இதே சட்டையில் தன்னை முத்தாடியவனின் நினைவுகள்தான் வந்தது. அன்று வேலை முடிந்து வந்தவளை இடுப்போடு அணைத்து ஒரு சுற்று சுற்றியவாறே இறக்கிவிட்டவன், அழகிடினி என காதில் அவனின் மீசையும் தாடியும் உரசியவாறே முத்தமிட்டவனை மெல்லிய சினங்களுடன், தாடி குத்துது மாமா, எதுக்கு இவ்வளவு தாடி வச்சிருக்க, நல்லாவே இல்ல என்றவளின் இதழ்களை தன் அதரங்களால் சிறையெடுத்தவன் அவனின் மீசையும் தாடியும் குத்தாத இடமே இல்லை என்னும் விதமாய் அவளின் உடம்பில் பலவித காயங்களை ஏற்படுத்திய பின்பே அவளை விட்டான். அதை நினைத்தவளின் கண்களில் கண்ணீர் வழிந்தோட, ப்ளீஸ் மாமா, நீ தாடி கூட எடுக்க வேண்டாம், என் கூடவே இரு மாமா, எனக்கு நீ வேணும் மாமா என்றவளின் கண்ணீர் அவனையும் வருத்தியதோ தூங்கிக் கொண்டிருந்தவனின் இதழ்கள், பூவு பூவு அழகி என முணுமுணுத்தது. அடுத்த நாள் காலை அழகிய விடியலை கொடுத்தது. காலையிலிருந்து சுறுசுறுப்பாக வேலை செய்து கொண்டிருந்தாள் கொடி. ஞாயிற்றுக்கிழமை எப்பொழுதும் ஊர் சுற்றி பார்ப்பது இருவரின் வழக்கமும் ஆகும். மெரினா பீச் செல்லலாம் என முடிவெடுத்து இருவரும் பஸ்ஸில் நெறிப்பட்டு மிதிப்பட்டு பீச்சுக்கு வந்து சேர்ந்தனர். வீட்டிலிருந்து ஃபார்மல் ட்ரெஸ்ஸில் தீபக்குடன் பேசியபடி கிளம்பிக் கொண்டிருந்த விகர்ணனை பார்த்த நிகிதா, என்ன விகர்ணா இன்னைக்கு இப்படி இருக்க, இன்னைக்கு சண்டே தானே என்றவரை கண்கள் இடுங்க பார்த்தவன், சண்டேயா இருந்தா யாரும் ஆஃபீஸ் போகக்கூடாதுன்னு அர்த்தமாமாம்? எனக்கு இந்த ப்ராஜெக்ட் நல்லபடியா முடிச்சு கொடுக்கணும்னு மட்டும்தான் நினப்பு இருக்கு. ஸோ நீங்க உங்க வேலையை மட்டும் பாருங்க என எடுத்தெறிந்து பேசியவனைக் கண்டு மனது வலித்தாலும் அமைதியாக எதுவும் பேசாமல் சோஃபாவில் போய் அமர்ந்து கொண்டார். அவரின் சோர்ந்த முகத்தை பார்த்தவன், மாம் உங்களுக்கு என்ன பிரச்சனை மாம், இப்போ நான் ஆஃபீஸ் போகக்கூடாதா என தன் கோபம் விட்டு வந்தவனை கண்ட நிகிதா, இல்ல விகர்ணா, நீ எங்க வேணும்னாலும் போ, நான் எதுவும் சொல்ல மாட்டேன். ஆனா உனக்கு ப்ராஜெக்ட் கொடுத்த மாமனாரை தான் அவர் பண்ண மெரினா பீச்சுக்கு கூட்டிட்டு போக சொன்னாரு. இதுக்கு மேல உன் இஷ்டம், கூட்டிட்டு போறதும் கூட்டிட்டு போகாததும் என பேசிவிட்டு தனதறைக்கு சென்றவரை பார்த்தவன் ஆழ்ந்த பெருமூச்சு ஒன்றை விட்டவாறே தீபக்குக்கு ஃபோன் பண்ணி மீட்டிங்கை கேன்சல் பண்ணியவன் அடுத்து பிரீதாவுக்கு தான் கால் பண்ணியிருந்தான். மெரினா பீச்சில் வந்து இறங்கிய விகர்ணன் பிரீதாவை தேட அவளோ கார் பார்க்கிங்கில் காரில் சாய்ந்தவாறே நின்று கொண்டிருந்தாள். தன் ஆடி காரை நிறுத்தியவன் அவளுக்கு போன் செய்து இருக்கும் இடத்தை பற்றி கேட்டவன் அவளின் காரை தேடிச் செல்ல எதிர் திசையில் அங்கிருந்த கடைகளை வேடிக்கை பார்த்தபடி வந்து கொண்டிருந்தனர் பூங்கொடியும் அபயும். ஹாய் என கூறி பிரீதாவை நோக்கியவன் short skirt and mini top போட்டிருந்தவளை மேலிருந்து கீழ் வரை ரசனையுடன் பார்த்தான். பிரீதாவும் இப்பொழுதுதான் விகர்ணனை நேரில் பார்க்கிறாள். அவன் நடந்து வந்த கம்பீரமும் ஆளுமையும் திமிரான பார்வையும் பிரீதாவை வெகுவாக ஈர்த்தது. ஹாய், I'm Preetha என்றவளுடன் கை குலுக்கியவன், I'm Vikarnan, nice to meet you என்றவாறே நடக்க ஆரம்பித்தவனின் கையோடு கை கோர்த்து கொண்டாள் பிரீதா. இருவரும் கையோடு கை கோர்த்தவாறே நடக்க ஆரம்பித்தனர். அங்கிருந்த கடைகளை வேடிக்கை பார்த்தபடி அங்கு இருக்கும் மனிதர்களையும் சூழ்நிலைகளையும் குறை சொல்லியபடி வந்து கொண்டிருந்தவளை கண்கள் இடுங்க பார்த்தான் விகர்ணன். ஏனோ அவனுக்கு இந்த பேச்சை சுத்தமாக பிடிக்கவில்லை என்னும் விதமாக அமைதியாகவே வந்தான். அவனுக்கு மறுத்து பேச தோன்றினாலும் அவளுடன் பேசாமல் ஒவ்வொரு கடையாக நோட்டமிட்டுக் கொண்டிருந்தவர்கள் கடற்கரை மணலில் கால் புதைய நடந்தனர். அவனுக்கு பின்னால் வந்த பாக்சர்கள் விகர்ணனுக்கு பாதுகாப்பாக வர பிரீதாவின் மேல் ஒரு பையன் ஓடி வந்து இடித்துவிட கோபத்தில் சட்டென அடிக்கப் போன கையை பிடித்து நிறுத்தினான் விகர்ணன். What are you doing Preetha? குழந்தைய கை நீட்ட போற என்றவனின் அழுத்தமான குரலில் திரும்பி பார்த்த பிரீதா, இந்த மாதிரி ஆட்களை எப்படிதான் விக, this is irritating people என்றவளை கண்டு சட்டென கோபம் மூல, இப்ப நீ என்ன சொல்ல வர? நீ படிச்சது வேணும்னா ஃபாரினா இருக்கலாம், ஆனா பிறந்ததெல்லாம் இங்கதான். சோ இங்க இருந்துகிட்டே இவங்கள தப்பா பேசுற என்றவனின் கோபத்தை கண்டவள் ஒரு முறை முறைத்துவிட்டு வேகமாக முன்னேறி செல்ல, சாரி அங்கிள், நான் வேணும்னு பண்ணல, அந்த ஆன்ட்டிக்கிட்டேயும் சாரி கேட்டுருங்க என சொல்லிவிட்டு சென்றவனை கண்ணிமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தான் விகர்ணன். பெருமூச்சென்றை விட்டவன் தன் தலையை அழுத்தமாக கோதிவிட்டு கொண்டே பிரீதாவை தேடி சென்றவனுக்கு அங்கு கடற்கரையை பார்த்து கை கட்டியவாறு நின்று கொண்டிருந்தவளை பார்த்து அருகில் சென்றவனின் இதழ்களை சிறைப்பிடித்திருந்தாள் பிரீதா. அவனுக்கு பெண்கள் ஒன்றும் புதிதில்லைதான். ஆனால் இப்படி வெட்ட வெளியில் அனைவரும் கூடும் இடத்தில் முத்தமிட்டதில் சங்கடமாக அவளை விட்டு விலக நினைத்தவனின் மனமும் அந்த முத்தத்தை ரசித்தது. அவளின் ஸ்ட்ராபெரி ஃபிளேவர் லிப்ஸ்டிக் ஒருவித நறுமணத்துடன் இன்னும் சுவைக்கு தோன்றியது. அவளின் இதழ்களை ஆழ்ந்து முத்தமிட்டுக் கொண்டிருந்தவனின் செவியில் பூங்கொடி சொல்லிவிட்டு சென்ற வார்த்தைகள் அனைத்தும் வந்து விழுந்தது. மாலை நேர தென்றலாய் கடற்கரையில் வீசிய காற்றையும் அதன் அலைகளையும் உட்கார்ந்திருந்து ரசிக்காமல் தாயும் மகனுமாய் ஓடிப்பிடித்து விளையாடிக் கொண்டிருந்தனர். அபய் ஓடுவதும் பின்னாடியே பூங்கொடி துரத்துவதும் என இருவரும் ஓடிக்கொண்டே ஆட்கள் நடமாட்டம் குறைவான இடத்தில் இருவரும் ஓட சிறிது நேரத்தில் மூச்சு வாங்கியபடி இருவரும் நின்றுவிட்டனர். மூச்சு வாங்கியபடி நிமிர்ந்தவளின் கண்ணில் யாரோ இருவர் இதழ் முத்தம் கொடுப்பதை பார்த்து அதிர்ந்து நின்றாள். சட்டென அபையை தன் பக்கமாக திருப்பியவள், சக்கரவர்த்தி வா நம்ம போலாம், எச்ச நாய்ங்க கொண்ட இடத்துல அசிங்கப்படுறதுக்கு அழையுதுங்க. பெட்ரூம்ல பண்ண வேண்டியதெல்லாம் மார்கழி மாசத்து நாய் மாதிரி நடு ரோட்ல பண்ண வேண்டியது என வெறுப்புடன் உமிழ்ந்தவளின் வார்த்தைகள் அங்கு மோகத்தில் முத்தமிட்டுக் கொண்டிருந்த விகர்ணனின் செவியில் தப்பாமல் விழுந்தது. அதுவரை இருந்த மோக வலை அறுந்து சட்டென பிரீதாவை விட்டு விலகியவன் எட்டி பார்க்க பூங்கொடியின் பின்புற தோற்றம்தான் தெரிந்தது. அவள் செல்வதை அனல் கக்கம் தன் பார்வையால் பார்த்தவாறே தன் பாக்ஸர் ஒருவனுக்கு கண்ணை காட்ட சற்று நேரத்தில் பூங்கொடி கடத்தப்பட்டிருந்தாள்.